10 ரூபா 13 லட்சமா மாறுச்சுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆனா இந்த கதையில அதுதான் நடந்துச்சு. வாங்க கதைக்குள்ள போய் என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம். அது ஒரு அழகிய கிராமம். ஒரு நாள் காலையில லக்ஷ்மின்றவங்க அவங்க ஊர்ல இருக்கிற ஒரு மளிகை கடைக்கு போனாங்களாம். கடை அப்பதான் திறக்கவே செஞ்சாங்களாம். ஒரு 10 ரூபாய கடைக்காரிடம் நீட்டுனாங்களாம். கடைக்காரு, ஏமா இந்த 10 ரூபா அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு லக்ஷ்மி என்ன சொன்னாங்களாம், நேத்து நீங்க தவறுதலா எனக்கு 10 ரூபாய் அதிகமா கொடுத்துட்டீங்க, அந்த காசை திரும்ப கொடுத்துட்டு போலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அதற்கு அந்த கடைக்காரு, நேத்து ஒரு 5 ரூபாய்க்கு அவ்வளோ நேரம் என்கிட்ட பேரம் பேசுனீங்க, இன்னைக்கு இந்த 10 ரூபாயை கொடுக்கறதுக்கா இவ்வளோ தூரம் வந்தீங்க அப்படின்னு கேட்டாராம். அதற்கு லக்ஷ்மி, பேரம் பேசுறது என்னோட உரிமை, ஆனா மற்றவங்களை ஏமாத்துவது என் மனசாட்சிக்கு விரோதமானது. நான் செய்யற தவறு என் குழந்தைய தான் பாதிக்கும், அதனால உங்க காசு எனக்கு வேண்டாம், இந்தாங்க அப்படின்னு கொடுத்துட்டு அந்த கடையிலிருந்து அவங்க புறப்பட்டாங்க. அதை கேட்ட அந்த கடைக்காருக்கு அவர் முன்னாடி செஞ்ச ஒரு தவறு ஞாபகத்துக்கு வந்துச்சாம். உடனே அவர் அவரோட கல்லாப்பெட்டியிலிருந்து ஒரு 300 ரூபாயை எடுத்துக்கிட்டு விறுவிறுன்னு நடந்து ஒரு காய்கறி கடைக்கு போனாராம். போன மாதம் எனக்கு நீங்கள் 300 ரூபா அதிகமாக கொடுத்துட்டீங்க, இந்தாங்க அப்படின்னு திரும்ப அந்த 300 ரூபாயை கொடுத்தாரு. அதற்கு அந்த காய்கறி கடைக்கார், இதுக்கு இவ்வளோ தூரம் வரணுமா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த கடைக்கார், என்னோட 10 ரூபாயை கூட ஏமாற்றக்கூடாதுன்னு நினச்சி ஒரு பொண்ணு என்கிட்ட என்னோட 10 ரூபாயை கொண்டு வந்து நேர்மையாக கொடுத்தாங்க. நான் உங்களோட 300 ரூபாயை ஏமாத்தனா அது எனக்கு பாவம். கஷ்டப்படுறவங்களோட காசை ஏமாத்துறது ரொம்ப பாவங்க, எனக்கு வேணாங்க, இந்தாங்க உங்க காசு அப்படின்னு கொடுத்துட்டு வந்துட்டாரு. இந்த நேர்மையான செயல் காய்கறி விற்கிறவரோட மனசை ரொம்ப உலுக்கியது. ஏன்னா பல வருஷத்துக்கு முன்னாடி அவர் அவரோட நண்பர்கிட்ட ஒரு 3 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருப்பார். கடன் கொடுத்து கொஞ்ச நாள்லயே அவரோட நண்பர் இறந்துடுவாராம். காய்கறி கடைக்கார் அவர் நண்பர்கிட்ட இருந்து கடன் வாங்கினது அந்த நண்பர் குடும்பத்திற்கு தெரியாது. அதனால இந்த காய்கறி கடைக்கார் என்ன பண்ணுவாரு, நம்ம காசு கொடுக்க தேவையில்லை, இவங்களை ஏமாத்திடலாம் அப்படின்னு நினைச்சு அவங்க கிட்ட உண்மையை மறைச்சிடுவாரு. நண்பரோட மனைவி அவங்களோட கணவர் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒருவேளை சாப்பாடு இல்லாம கஷ்டப்பட்ட நாட்கள் கூட உண்டு. அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப வறுமையில வாடினாங்க. அப்ப கூட அவரு உண்மையை சொல்லல. நண்பரோட மனைவி வீட்டு வேலை, கட்டட வேலை அப்படின்னு செஞ்சு அவங்களையும் அவங்க குழந்தையும் பார்த்துக்கிட்டாங்க. இதை எல்லாத்தையும் கேள்விப்பட்டும் அந்த காய்கறி கடைக்கார் அவங்க கிட்ட உண்மையும் சொல்லலை, அந்த காசையும் தரல. இப்போ அந்த விஷயம் அவருக்கு ஞாபகம் வந்து அவங்கள ஏமாத்திட்டோமே அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சியில தூக்க கூட வராம கஷ்டப்படுவார். உடனே அவரு, இந்த 3 லட்ச ரூபாய்க்கு நம்ம அவங்களுக்கு வட்டியோட சேர்த்து கொடுத்துடணும் அப்படின்னு அவங்க வீட்டுக்கு போவார். நடந்த எல்லா விஷயத்தையும் அவங்க கிட்ட சொல்லி அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு
அவங்களுக்கு சேர வேண்டிய 3 லட்சமும் அதுக்கான வட்டியா 10 லட்சமும் மொத்தம் 13 லட்சம் அவங்க கையில வந்து கொடுப்பாரு. இந்த விஷயம் நண்பரோட மனைவிக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். இவ்வளோ நாள் இல்லாம ஏன் இப்போ எடுத்துட்டு வந்து இந்த காசை தரீங்க அப்படின்னு அவங்க கேட்பாங்க. அதற்கு அவரு நடந்த எல்லா விஷயத்தையும் அவங்க கிட்ட சொல்லுவார். இப்பதான் அவங்களுக்கு ஒரு விஷயமே புரியும். அந்த 10 ரூபாயை கொண்டு போய் அந்த கடைக்கார்கிட்ட கொடுத்த லக்ஷ்மியே இவங்க தான் அப்படின்னு இவங்களுக்கு இப்போதான் புரிய வருமே. அவங்க நேர்மையாக இருந்ததால் அவங்களோட பணம் அவங்கக்கிட்டேயே வந்து சேர்ந்ததை நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? ஒரு சிறிய நேர்மை ஒரு மனிதரை மாற்றும். அந்த மாற்றம் பலர் வாழ்க்கையில் ஒளியேற்றும். இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுது? நேர்மையாக வாழ்ந்தால் அதன் பலன் நிச்சயம் நம்மளை வந்து சேரும்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், பாய்.